முழுவெண்மேனியின் கருநிறம் கொண்டு பாற்கடல் விசை கிடப்போன், முகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தார் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பல வகையாக பரவி கிடக்கும் இயற்கை அது பரம்பொருள் ஒன்றே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ராணிப்பேட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் மாணவரின் சார்பில் வாலாஜா நகர கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றிருக்கின்ற நகர நகர கழக வாலாஜா நகர கழகத்திற்கும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகில் எத்தனையோ மொழிகள் இருக்கலாம், உலகில் எத்தனையோ மொழி குடும்பங்கள் இருக்கலாம், ஆனால் உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு மொழிக்காக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட வரலாறு அது நம் தமிழருக்கு மட்டும்தான் உண்டு. எப்பேற்பட்ட மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ். இந்தி என்கிற ஒரு மொழிக்காக நம்முடைய தமிழர்கள் உயிர் நீத்த வரலாறு அது தமிழனுடைய வரலாறு. இந்தி என்கிற ஒரு மொழி நமக்கு எதிரி அல்ல. இந்தி பேசுகிறவர்களை காணுகிற நேரத்தில் அவர்களோடு சண்டை போடுவதல்ல, அது இன்னொரு பகுதியில் மக்கள் பேசுகிற மொழி. ஆனால் அந்த மொழி நம் மொழியை அழிக்க, அகற்ற, மாற்ற, இடமாற்றி அந்த இடத்திலே வந்து நுழைய முயற்சிக்கிற போது அதை தற்காப்போடு தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தால் தான் நாம் இந்தி மொழியை என்றும் எதிர்ப்போம் என்று ஆண்டுதோறும் இந்த மொழி போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாளை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி, எப்பேற்பட்ட மொழி நம்முடைய தாய்மொழி, உலகின் மூத்த மொழி, தொன்மையான மொழி, வளமான மொழி, அழகான மொழி, இலக்கிய செறிவுள்ள மொழி, பேசுகிற போது கிளர்ச்சி ஊட்டுகிற மொழி, அடுத்தவனுக்கு வாழ்க்கையின் இலக்கணங்களை சொல்லித் தருகிற மொழி. இதை பேசியவன் உலகமெல்லாம் சென்றிருக்கிறான். கிரேக்க நாட்டிலும் ரோம் நாட்டிலும் வாணிபனாய் சென்றிருக்கிறான். பர்மாவிலும் இலங்கையிலும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் படையெடுத்து சென்று வெற்றி பெற்று ஆட்சி புரிந்திருக்கிறான். இது தமிழனுடைய வரலாறு. இன்றைக்கு இந்த வரலாறு மறைக்கப்படுகிறது, இந்த வரலாறு திரித்து சொல்லப்படுகிறது. ஏன் வரலாறு மறைக்கப்பட்டால், மறந்து போனால் தன் இனத்தின் மெல் தன் இனத்தை மெல்ல மறந்து போவானோ தமிழன். அதற்கு ஒரு கூட்டம் புறப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்தின் பல்வேறு நடவடிக்கைகள் ஒன்றுதான் இந்தி என்கிற ஒரு பொது மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பது. அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அந்த பாஜக அரசுக்கு கூழ கூடு போட்டுக் கொண்டிருக்கிறது அதிமுகவும் பாமகவும் தேமுதிகவும். இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் செல்ல குழந்தையாக சீமான் அவர்கள் இருக்கிறார். தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசுகிறார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பற்றி இழிவாக பேசுகிறார். நான் சீமான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், சென்னை புத்தக கண்காட்சியில் நான் கூட சென்றிருக்கிறேன். கலைஞருடைய பாதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சீமான் அவர்கள் சொல்லுகிறார். சீமானை பார்த்து நான் கேட்கிறேன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் அதிகமான பள்ளிக்கூடங்கள் உள்ள நாடு தமிழ்நாடு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அரசு கலைக்கல்லூரி, பொறியியல் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகம் உள்ள நாடு தமிழ்நாடு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்லூரி உள்ள நாடு தமிழ்நாடு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் அதிகமான தொழிற்பேட்டை தொழிற்பேட்டைகள், ஐடி நிறுவனங்கள் உள்ள நாடு தமிழ்நாடு. கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் இந்தியாவினுடைய டெட்ராய்டு தமிழ்நாடு. கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவினுடைய மருத்துவத்தின் அப்பு தமிழ்நாடு. இன்னும் ஒரு படி மேலே போய் நான் சொல்ல விரும்புகிறேன், கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் மின்சார வசதியை ஏற்படுத்தி தந்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞருடைய பாதையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டதனால்தான் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களையும் இணைக்கின்ற வகையில் சாலை வசதியை ஏற்படுத்தி தந்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார். பெண்ணுனா வீட்டுக்குள்ளே இருக்கணும், படிக்க போகக்கூடாது, எதிலுமே சாதிக்க கூடாதுன்னு ஒரு காலத்துல வீட்டுக்குள்ளே அடைச்சு வச்சிருந்தாங்க பெண்களை. ஆனால் தொண்ணூத்தி நாலு வயதிலும் இந்த நாட்டோட சூத்திர பட்டத்தை போக்குவதற்காக மூத்திரச்சட்டியை மேடையில் சுமந்தபடி பேசினார் என்னுடைய பெரியார். மானம் தடுப்பாரை, அறிவை கெடுப்பாரை, மோதி மிதிக்கும் கடப்பாரை தெரியுமா என்னுடைய ஈரோட்டு பெரியாரை? அந்த பெரியார் பேசிய பெண்ணியத்தால் தான் இன்றைக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு என்றாலும் ஐம்பத்தி ஆறு சதவீதம் இன்றைக்கு உள்ளாட்சி அமைப்புகள் பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியார் போட்ட விதைதான், தந்தை பெரியார் பேசிய சமூக நீதிதான், பெண் உரிமைதான் என்பதை சொல்லி சீமான் அவர்கள் திராவிடத்தை பற்றியும் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றியும் பெரியாரை பற்றி இழிவுபடுத்தி விவாதத்துக்கு வா என்று சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் பேச்சாளர் என்ற முறையில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தின் இளைஞரணி துணை அமைப்பாளர் என்ற முறையில் சீமானுக்கு சவால் விடுகிறேன். நீ எந்த இடத்தில் வேண்டுமானாலும் ஒண்டிக் கொண்டு நேராக சவாலாக தமிழ்வாணன் வருகிறேன், என்னோடு விவாதி விவாதம் நடத்த தயாரா? நீ ஒரே முறை என்னோட விவாதம் நடத்திப்பார் அண்ணன் சீமான் அவர்களே. வெறி பிடித்த திமுக காரன் யார் என்பதை உனக்கு நான் உணர்த்தி காட்டுகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு திராவிடத்தை அழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோட்பாட்டு கோட்டையின் ஒரே ஒரு செங்கலை கூட எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது என்பதை சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் எனது உளமாற நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க தமிழ், வாழ்க வள்ளுவம், வாழ்க பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், வாழ்க பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், வளர்க பகுத்தறிவு மற்றும் ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.